Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், நீங்கள் மொதல் நாள் வந்து என்ன லெசன் படிக்கிறீங்களோ அதை நெக்ஸ்ட் டே வந்து Revision பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உள்ளதை படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து Revision பண்ணுறீங்களா என்ன அப்படிங்கிறதே தெரியலை. ஸோ நான் சொல்கிற மாதிரி அப்பப்போ நீங்கள் Revision பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது மறக்காது, எப்போவுமே வந்து ஞாபகம் இருக்கும். ஸோ அதனால் வந்து எப்போதுமே படித்ததை வந்து அப்பப்போ வந்து Revision பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன முடிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்ஸ்த்து தமிழ் நியூ புக்கில் உள்ள இயல் நான்கு வரைக்கும் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நான்கு வரைக்கும் முடிச்சிருக்கோம். அது வந்து நீங்கள் Revision பண்ணியிருக்கீங்களா என்னன்னு தெரியலை. ஸோ சிக்ஸ்த்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம், அதாவது ஒம்பது ஏழு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வேணால் நான் ஒரு Revision டெஸ்ட் வந்து வைக்கிறேன். ஸோ அதனால் வந்து அப்போ Revision டெஸ்ட் வைக்கிறப்ப நம்ம Revision பண்ணிக்கலாம், இப்போதைக்கு இதை மட்டும் படிச்சுட்டு போவோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ அப்பப்போ வந்து நீங்கள் Revision பண்ணிகிட்டே வாங்க. நான் சொன்ன மாதிரி Revision பண்ணிகிட்டே வந்தால் தான் உங்களுக்கு வந்து அது மறக்கவே மறக்காது. ஏன்னா இப்போ ஒரு நாலு மாதம் நம்ம தமிழ் முடிச்சுட்டு அடுத்து வந்து ஜிகே ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஸோ அப்போ வந்து தமிழை வந்து தொடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால பார்த்தீங்கன்னா இப்போலேருந்து Revision பண்ணிட்டு வந்தீங்கன்னா அப்போ படிக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், எதுவும் வந்து மறந்த மாதிரி தெரியாது. அதனால Revision பண்ணிகிட்டே வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லும் பொருளும் வந்து சிலபஸ் வைஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ அது வந்து என்னோட டென்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸோ இன்னும் வந்து லெவல்த்து லெவல்த்து டுவெல்த்து பார்த்துட்டோம்னா சொல்லும் பொருள் வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அது முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வந்து சொல்லும் பொருளும் ஒரு Revision டெஸ்ட் வந்து வச்சிட்றேன். ஸோ அதெல்லாம் வந்து எப்போ நடக்கும் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் நான் டெலகிராமில் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ அதனால் வந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் நான் கொடுக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டையும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் வந்து கரெக்டாக வந்து டெஸ்ட்டை வந்து எழுதிட்டு வர்றீங்க. அவங்க தான் வந்து மார்க்கும் வந்து என்ட்ரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட பத்தாவதா பதினோராவது ஆளாக வந்து நானும் ஜாயின் பண்ணியிருக்கேன் இல்லையா? ஸோ நானும் வந்து என்னுடைய ஷெட்யூல் படி தான் நானும் வந்து ப்ராப்பராக படிச்சுட்டு வரேன். ஸோ உங்களுக்கு கிடைக்கிற டைமில் தான் வந்து கொஸ்டின்ஸும் எடுத்து ப்ளஸ் டெஸ்ட்டும் வந்து வச்சுட்டு வரேன். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி பயனுள்ள டெஸ்டன்ஸ் டெஸ்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, எதையும் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஸோ ஏனோ தானோ அப்படின்னு படிக்காமல் ப்ராப்பராக வந்து படிச்சுட்டு வாங்க. இந்த ஷெட்யூல் வந்து உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா? ஸோ நான் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டு கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து எனக்கு தெரியும். ஸோ வந்து உங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்லாம் பெட்டராக இருக்கா இல்லையா, பெனிஃபிட்டாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ தான் எனக்கு தெரியும். ஏன்னா யாருமே வந்து அதை பற்றி எதுவுமே வந்து கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ அதனால் வந்து நான் கொடுக்கக்கூடிய டெஸ்டெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் வந்து நான் இன்னும் வந்து அதிகமாக டெஸ்ட்டுக்கு வந்து கொஸ்டின் எடுக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ என்னுடைய டெஸ்ட் பேட்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் சொன்ன மாதிரி ரிவிஷனை வந்து மட்டும் விட்டுறாதீங்க. ஸோ ரிவிஷனுக்கு வந்து ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆனாலும் பொறுமையாக உட்காந்து Revision பண்ணிவிட்டு அடுத்த டேக்குள்ள லெசன்ஸை வந்து படிங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து Revision பண்ணிகிட்டே இருங்க. நான் உங்களுக்கு Revision டெஸ்ட்டும் வைக்கிறேன். ஸோ அப்பப்போ வந்து ரிவிஷனுக்கு வீடியோஸ் கொடுக்க முடிஞ்சாலும் வந்து நான் வீடியோஸ் வந்து கொடுக்குறேன். அதனால் வந்து Revision வந்து பண்ணிகிட்டே இருங்க. எப்போ Revision டெஸ்ட் என்ன அப்படிங்கிற டீட்டெயிலாம் நான் டெலகிராமில் வந்து கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி மேக்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸோ அதே மாதிரி மேக்ஸ் நான் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா மேக்ஸ் வீடியோஸ் வந்து அதிகமாக வியூஸ் போகவே மாட்டேங்குது. ஸோ ஒருவேளை நீங்கள் வேறு யூடியூப் சேனல் கூட பார்த்து மேக்ஸ்க்கு வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் சொல்லிட்டுனாலும் அந்த டைம் வந்து எனக்கு மிச்சமாகும். உங்களுக்கு வந்து வீடியோஸ் ரெடி பண்ணி கொடுக்குற டைம் வந்து மிச்சமாகும். அதனால மேக்ஸுக்கு வந்து வீடியோஸ் வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ரிவிஷனை மட்டும் மறந்துடாதீங்க, Revision பண்ணிட்டே. அதே மாதிரி என் டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணிடுங்க. Thank you to all.